வணக்கம், APJ அருள். வடலூரில் நம்ம சத்தியஞான சபை அருகில் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவரிடம் சொன்னேன், ஏதோ ஒரு விதத்தில் அல்லது மூட நம்பிக்கையில் இந்த பதிமூணு ஆகாது என பலர் சொல்லுவார்கள், வள்ளலாருக்கும் பதிமூணு ஆகாது என்றேன். அதற்கு நண்பர், என்ன சார் சொல்கிறீங்க, மூட நம்பிக்கைகளை வேறறுத்த வள்ளலாரும் பதிமூணு ஆகாது என்றாரா? எதுக்கு சார் வள்ளலார் இப்படி சொல்கிறார்? நான் அவரிடம், கடவுளின் அருளை பெறுவதற்கு கருணை மட்டுமே சாதனம் என்பவர்தான் வள்ளலார். அதற்கு அவர், அது எனக்கு தெரியுமே சார். அவரிடம், அந்த கருணை எல்லோரிடமும் இயற்கையாகவே உள்ளது என்றேன். அட அப்படியா? ஆனால் எல்லோரும் கருணையாக செயல்படவில்லையே, அது ஏன் என்றார். ஆ, சரியா கேட்டீர்கள். எல்லோரிடமும் இயற்கையாகவே கருணை இருக்குமானால் அவர்கள் செயலிலும் கருணை இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இல்லையே. இதன் காரணத்தை கண்டுபிடித்தவர்தான் வள்ளலார். அதுதான் பதிமூணு. அதற்கு நண்பர் சொல்கிறார், புரியல சார், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க என்றார். எல்லோரிடமும் கருணை இருந்தாலும் அந்த கருணை விருத்தியாகாமல், அதாவது ஒவ்வொருடமும் உள்ள கருணை வெளிப்பட்டு செயல்படாமல் தடுப்பது பதிமூணு கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் என கண்டுபிடித்தவர்தான் வள்ளலார். அந்த கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் எவை எவை கொஞ்சம் தயவு தயவு செய்து சொல்லுங்க சார் என்றார். அவை சாதியிலும் சமயத்திலும் தான் உள்ளது. அட அப்படியா? சாதியிலும் சமயத்திலும் தான் அந்த பதிமூணு ஆசாரங்கள் இருக்கிறதா? அப்படி சொன்னவர் வள்ளலார். அந்த கருணை நம்மிடையே ஒவ்வொரு இடமும் செயல்படாமல், அதாவது விருத்தியாகாமல் தடுக்கின்ற அந்த ஆசாரங்கள் பதிமூணு எவை தெரியுமா? இதோ எழுதி கொள்ளுங்கள். சாதி ஆசாரம், குல ஆசாரம், ஆசிரம ஆசாரம், லோக ஆசாரம், தேச ஆசாரம், கிரியா ஆசாரம், சமய ஆசாரம், மத ஆசாரம், மரபு ஆசாரம், கல ஆசாரம், சாதன ஆசாரம், அந்த ஆசாரம், சாஸ்திர ஆசாரம் என பதிமூணு ஆசாரங்களை வள்ளலார் கண்டுபிடிக்கிறார். ஆமாம் சார், பதிமூணு ஆகாது தான். இந்த பதிமூணு ஆசாரங்களை விட்டு ஒழித்து விடுகிறேன் சார். ரொம்ப நன்றி சார் என்றார். நன்றி.